என்னோட பேர் தர்ஷினி. நான் திருச்செங்கோட்டிலேருந்து வரேன். நான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்தேன். அது அடுத்து படித்தா நிறையா ஃபீஸ் செலவாகும், வீட்டில் கட்ட முடியாது அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டு வீட்லேயே தான் இருந்தேன். அப்புறம் சோஷியல் மீடியாவில் சர்வம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டை பற்றி தெரிஞ்சு அதுக்கப்புறம் இவங்களை பார்க்கறதுக்கு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இவங்க நிறையா கல்வி உதவித்தொகையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு பாவை இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ்ல வந்து எனக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. ஒவ்வொரு செமஸ்டர் எக்ஸாம் ஃபீஸையும் நான் சர்வம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்ல இருந்து தான் இப்போ வரைக்கும் கட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ நான் ஃபைனல் இயரும் முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன். இது எனக்கு எவ்வளோ ஹாப்பியோ அதை விட எங்கள் பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹாப்பி. எங்கள் வீட்லேயே நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன். ஸோ என்ன மாதிரி நிறையா பேர் படிக்க முடியாமல் இன்னுமே வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நிறையா ஹெல்ப் இவங்க மூலியமாக கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ சர்வம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் வந்து என்ன மாதிரி இருக்க நிறையா பேத்துக்கு இப்போ வரைக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பெண்கள் வந்து படிக்க முடியாம இப்போவும் இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்க ஹெல்ப் பண்ணணும்னா நீங்க support பண்ணா அது ஹெல்ப் பண்ண முடியும். நிறைய பேர் இதை பார்ப்பீங்க. ஸோ நீங்களும் சர்வம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டை support பண்ணீங்கன்னா என்ன மாதிரி படிக்க முடியாத இருக்க நிறைய பேத்துக்கு இவங்களும் support பண்ணி படிக்க வைப்பாங்க.
இந்த சர்வம் அறக்கட்டளையானது பல்வேறு நிகழ்ச்சிகளை சமுதாயத்திற்கு செய்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நலிந்தவர்களுக்கும் மட்டுமல்லாமல் படிப்பவர்கள் மட்டுமில்லாமல் அனைத்து துறையிலும், அதாவது எந்த விதத்தில் சமுதாயத்தில் பாதிப்புகள் இருக்கின்றதோ, அரசாங்கம் உதவிகள் செய்ய முடியாத சூழ்நிலையில் உள்ளதோ, அனைத்திலும் இவர்கள் முன்னின்று செய்து வருவது பாராட்டுக்குரிய ஒன்றாகும். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை என்றென்றும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இந்த சர்வ அறக்கட்டளைக்காக தன்னுடைய உழைப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற அமைப்புகள் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கும் பட்சத்தில் ஏழை எளியவர்களுக்கு அத்தனை உதவிகளும் கிடைக்கும் என்பதையும் மனதால் தெரிவித்துக் கொண்டு.
Thank you Sarvam educational trust.